Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுலையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா as usual cooking work, breakfast, lunch இதெல்லாமே முடிச்சு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஹாலை வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் தான் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வாரம் வந்து கார்த்திகை தீபமும் வருது. சரி, அதுக்கும் வந்து க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். இந்த ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் பண்ணி விட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீப் க்ளீன் பண்ணலான்னு எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாகவே வந்து ஒற்றை அடித்து கூட்டி விட்டு எல்லாம் தொடச்சி எடுத்து அடுக்கிட்டு இருந்தேன். வியானா வந்து தூங்க வச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் தூங்கவே இல்லை. சரி, அப்படியே கிரிப்புக்குள்ளே வியானா வந்து விளையாட வச்சுட்டு அப்படியே சைட் பை சைடு எல்லா க்ளீனிங் ஒர்க்கையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓப்பன் ஷெல்ஃபாக இருக்கிறதுனால இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆயிரும். அதுவும் ஒயிட் கலரில் இருக்கனால நம்ம அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ லைட்டாக டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மேலால் தட்டி விட்டுருவேன். ஸோ இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு புக்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மேலேருந்து கீழே எடுத்துட்டு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு டாய்ஸ் எல்லாமே டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு புக் ஷெல்ஃபாக வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ரீட் பண்ணுறதுக்கு ஏதாவது தேவைப்படுற புக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை தனியாக எடுத்துகிட்டு ரிமைனிங் புக்ஸ்லாம் வந்து அடுக்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு. ஸோ கிட்ஸோட புக்ஸ் தான் மோஸ்ட்லி இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே. எங்கள் டேடி வந்து நிறைய புக்ஸ் படிப்பாங்க. ட்ராவல் டைமில், ஃப்ரீ டைமில் அந்த மாதிரி நிறையா சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் வந்து எப்பவுமே புக்கோடு தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்மளும் புக்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு ஃபஸ்ட்லாம் வந்து படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு மோஸ்ட்லி எந்த மாதிரி புக்ஸ் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கணும். நிறையா அதாவது ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் நமக்கு மோட்டிவேட் ஆகி நம்மளும் வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான புக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். மெயினாக செல்ஃப் மோட்டிவேஷன் புக்ஸு. ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து டைம் இருக்கும் அப்படி இப்படின்னு படிச்சுட்டு இருந்தேன். பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக டைமே கிடைக்கிறதில்ல. ஏதாவது ஒரு விஷயம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா அது க்ளீன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. ஸோ ஃபஸ்ட்டு அதை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த ஒர்க் பண்ணுறதுக்காக மற்ற ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக குயிக்காக வந்து பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இதில் கொஞ்சம் ரெசிபி புக்கு அது இதுன்னு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து செப்பரேட்டாக வச்சுட்டு ஸோ மற்ற புக்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ கீழால் இருக்க செல்ஃபில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி புக்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து எப்போவுமே வியானா எடுத்து வச்சு விளையாட ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதில் பிக்சர் புக்ஸ்லாம் இருக்கும், அதை எடுத்து வச்சு படிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் இந்த புக்கை செல்ஃப் அடுக்க ஆரம்பித்தோடனே வந்து மறுபடியும் அதுலேருந்து புக்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஏரியாவும் வந்து க்ளீன் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஐட்டம்ஸ்லாம் வந்து அப்பப்போ அதில் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி நமக்கு யூஸ் இல்லை, நமக்கு தேவையில்லை, யாருக்கா கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன், இன்க்ளூடிங் புக்ஸு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒர்க் அவுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து டஸ்ட் பண்ணி விட்டு அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். மெயினாக ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வந்து பேசிக்கான தம்பிள்ஸ், அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் மேட்டு இதெல்லாம் இருந்தாலே வந்து போதும். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோவில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க டீட்டெயில்டாக அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு. நான் ஷார்ட்ஸில் கேனா என்னென்ன எக்யூப்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து தனியாக போடுறேன்.
இந்த ஃபோட்டோ வால் ஹேங்கிங்கில் வந்து நம்ம அப்பப்போ எடுக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்து கிளிப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சி அதில் இருக்கிறது எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக யூபிஎஸ் இருக்கும். அமேசானில் தான் வந்து இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது கீழே வீலோட வருது. அந்த வீலை லாக்கும் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாமே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஏரியா வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இது எல்லாமே வந்து எல்லா திங்ஸும் எடுத்து வச்சு ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தேன். மெயினாக இந்த மாதிரி வுட் ஒர்க்கு இன்டீரியர் பண்ண இடத்துலலாம் வந்து நம்ம அதிகமாக வந்து ஈரத்துணி போட்டு துடைக்கக்கூடாது. ஸோ அதனால் நார்மல் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு தான் ஃபுல்லாக டஸ்ட் பண்ணி விட்டு தொடச்சி விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலான்ட்டு இந்த கார்னரில் மட்டும் ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் ரப்பர் பிளான்ட் ஒன்று ஆர்டிஃபிஷியல் வச்சுருக்கேன். அப்புறம் ஜிஜி பிளான்ட் வந்து இந்த பக்கம் வச்சுருக்கேன். மெயினாக எந்த டெக்கர் பிளான்ட்டு நம்ம வைக்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது கூட ஒரு பிளான்ட் வச்சா தான் வந்து அது அழகாக இருக்க மாதிரி எனக்கு தோணும். அதனால் எல்லா பக்கமுமே வந்து ஏதாவது ஒரு பிளான்ட் வச்சு டெக்கரேட் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் வந்து வாஷிங் மிஷினுக்கு மேலெல்லாம் வந்து ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு டஸ்ட் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணிலாம் நல்லா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக வந்து பண்ண மாட்டோம். இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு பண்ணுவோம். ஸோ அதனால் எல்லாமே எடுத்து செப்பரேட்டாக இந்த பக்கம் கொண்டு வந்து வச்சுட்டு வாஷிங் மிஷின்லாம் முன்னாடி நவுத்திட்டு சைடில் பின்னாடி எல்லாமே வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த கவர்லாம் வந்து டஸ்ட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியாச்சு. மேலே இருக்க பேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்க்கக்கூடிய ஐட்டம்ஸ் மட்டும் அதில் வைப்பேன். கீழே இருக்க நம்ம லாண்ட்ரி ஐட்டம்ஸ் போடுறது, காய போடுறதுக்கு ஒரு பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் லிக்விட் அதெல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து இந்த வால் ஹேங்கிங்கும் வந்து மாட்டியாச்சு. ஸோ வியானா வந்து விளாண்டு விளாண்டு டயர்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து டிவி போட்டு விடுங்க அப்படின்னாங்க. சரி ரைம்ஸ் ஏதாவது போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு விட்டுருந்தேன். ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்க்கும்போதே வந்து அப்படியே ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், ஃபுல்லாக க்ளீனாக இருக்கிற இடத்த பார்க்கும்போது. ரூம் வந்து அதுக்கு டூ டேஸ் பிஃபோராகவே வந்து ஃபுல்லாக டஸ்ட் பண்ணி விட்டுட்டு பெட் ஸ்ப்ரெட்லாம் மாற்றும் போது எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து இந்த ஏரியாவும் க்ளீன் பண்ணியாச்சு. இது ரெண்டும் முடிச்சாலே வந்து மேலே வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆன மாதிரி ஆயிரும். கெஸ்ட் ரூம் வந்து லைட்டாக நம்ம டஸ்ட் மட்டும் பண்ணி விட்டால் போதும். ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஐட்டம் வந்து க்ளீனிங் இல்லை ஆர்கனைசிங் வந்து உங்களுக்கு வீடியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அந்த க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் வந்து போடுறேன். க்ளீனிங் ஒர்க்லாம் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஆதம் வந்து ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டூ த்ரீ டேஸாகவே வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. சரி இன்றைக்கி வந்து ப்ரௌனி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு ப்ரௌனி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Two hundred grams dark compound எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்துகிட்டு அது கூடவே வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து பட்டரும் வந்து போட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணணும். ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஸோ இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிடலாம். கோதுமை மாவில் தான் இன்றைக்கி நான் பண்ணுறேன். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துட்டேன். அதில் வந்து திருப்பி ஒன் பை ஃபோர் கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அதே ஒன் பை ஃபோர் கப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொக்கோ பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து காஃபி பவுடர், ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் சுகர் வந்து ஆட் பண்ணுவேன். பட் இன்றைக்கி அது இல்லைங்கிறதுனால ஒன் கப் ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணி ஒரு பவுலில் வந்து தனியாக ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ வாட்டர் நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து பட்டரையும் சாக்லேட்டையும் காம்பவுண்டையும் அதில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணதில் எக்கை ஆட் பண்ணி நம்ம வந்து பீட் பண்ணோம். டோட்டலாக ப்ரௌனி பண்ணுறதுக்கு வந்து நமக்கு மூணு எக்கு வந்து தேவைப்படும். ஸோ ஒவ்வொரு எக்காக வந்து நீங்கள் போட்டு வந்து பீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நான் வந்து ரெண்டு எக்கை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் பிளெண்டரில் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு எக் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க காம்பவுண்ட் அண்ட் பட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. அதையும் வந்து இப்போ நம்ம சுகர் அண்ட் எக்கில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து பீட் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஹேண்ட் பிளெண்டர் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, விக்ஸ் வச்சே வந்து நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்து ரெடியாக இருக்குது. ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து தனியாக வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா இந்த மாதிரி சலிச்சுட்டு அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சு தான் வந்து பேட்டரை வந்து ஃபோல்ட் பண்ணணும். ப்ரௌனி செய்ய ஸ்டார்ட் பண்ணோடனே வந்து பார்த்திங்கன்னா வியானா வந்து சாக்கி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்துலேயே உட்காந்துட்டாங்க. ஸோ அவங்கள வச்சுக்கிட்டே வந்து தான் வந்து மேனேஜ் பண்ணி செஞ்சிட்ருந்தேன். அந்த இது பட்டர் அண்ட் காம்பவுண்ட் மெல்ட் பண்ணதை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அதுக்குள்ளேயும் வந்து நம்ம பேட்டரை வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நார்மல் க்ரீம் கேக்கை விட எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ப்ரௌனி தான். ஸோ எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவோம். அதனால் எப்போயாவது ஒன்ஸ் வந்து நான் ப்ரௌனி வந்து பண்ணுவேன். ஸோ அதை வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம ஷாப்பில் வாங்குகிற ப்ரௌனிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கிறதில்ல. சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாக கேக்கியாக அந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபஜ்ஜியாக இருக்கும். டேஸ்ட் வைஸும் வந்து நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கும் வந்து நம்ம தாராளமாக வந்து கொடுக்கலாம். ஸோ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பேட்டரை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பேனில் வந்து ஊற்றிக்கலாம்.
இந்த ரெசிபி வந்து என் ஃப்ரெண்டு தான் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால் வேறு எந்த ப்ரௌனி ரெசிபியுமே வந்து ட்ரை பண்ணுறதில்ல. நல்லா ஃபஜ்ஜியாகவும் இருக்கும், ப்ளஸ் டேஸ்ட் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து சாக்லேட் மட்டும் கொஞ்சம் டாப் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது வேணாம் அப்படின்னா ப்ளைனாக நீங்கள் இதோடய வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த சாக்லேட் வேணால் நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா ஒரு சாக்லேட்டி ஃபஜ்ஜி ப்ரௌனி மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அவனில் வச்சுட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து twenty or twenty five minutes வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா பேக் ஆகிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு five minutes or ten minutes வந்து நம்ம அவனுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹேமில்டனோட ஏர் ஃப்ரையர் ப்ளஸ் அவன் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு பேரும் வந்து ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு வந்து இடையில கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே வந்து ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு தான் வந்து கேட்டாங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அது பேக் ஆயிடுச்சா அப்படின்னு வந்து குத்தி பார்த்தேன். பட் கொஞ்சம் ஃபஜ்ஜியாக இருக்க மாதிரி, ரொம்ப ஃபஜ்ஜியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ இன் பிட்வீனில் வந்து ஆதோக்கும் வியானாக்கும் வந்து ஏபிசி மால்ட் தான் வந்து ஆற்றி கொடுத்தேன். ஆதோக்கு இன்றைக்கி ஈவினிங் வந்து டென்னிஸ் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது பேக்கிங் ரெசிபி வேணும் அப்படின்னாலும் அதையும் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வியானா அதுக்கப்புறம் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் பாலாற்றி கொடுத்தாச்சு. ஆதவியும் வந்து கிளாஸ்க்கு வந்து ரெடி பண்ணி விட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். போயிட்டு வந்து தான் வந்து ஹோம்ஒர்க் வந்து பண்ண வைக்கணும். இப்போ நம்மளோட ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை எடுத்து கொஞ்சம் நேரம் வந்து கூல் டவுன் ஆகிறதுக்கு வந்து வச்சிடலாம். நல்லா ஒரு பர்ஃபெக்டான கிரிங்கிள் டாப் ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. கூல் டவுன் ஆனதும் அதுக்கப்புறம் அதை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கட் பண்ணும்போதே சைட்ஸில் இருக்கிறதுலாம் வந்து எடுத்து நானும் வியானா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கெலாம் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ நமக்கும் வந்து சில நேரம் ஏதாவது நல்லா ஸ்வீட்டாக வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். பார்க்குறதுக்கே வந்து நல்லா ஃபஜ்ஜியாக நல்லா சூப்பரான கிரிங்கிள் டாப்போடு இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரௌனியோட செல்ஃப் லைஃபே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நல்ல ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக நம்ம ஏதாவது ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு இல்லை க்ளீனிங் ஒர்க் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து நம்மளோட ரெகுலர் ரொட்டீனு, ரெகுலர் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணி வச்சுட்டு அதுக்குன்னு டைம் அலாட் பண்ணால் மட்டும்தான் வந்து செய்ய முடியும். இல்லைன்னா வந்து பண்ணுறதுக்கே டைம் இருக்காத மாதிரி இருக்கும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வந்து ஷெட்யூல் பண்ணிட்டு தான் வந்து அந்த டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நினச்ச ஒர்க்லாம் வந்து இந்த டேக்குள்ளே பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதே நம்ம அந்த ஒர்க் பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லி உறுத்திட்டே இருக்கும். ஸோ அதனால் மற்ற ஒர்க்கையும் வந்து நம்மளால் ஃப்ரீயாக பண்ண முடியாது. ஸோ நம்ம எந்த ஒர்க் வந்து ரொம்ப முக்கியமோ அதை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டிஸ் பண்ணி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற ஒர்க் பண்ணணும். சால்ட் கண்டெய்னர் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு கல்லுப்பு தான் வந்து போட்டு வச்சுட்ருந்தேன். இந்த வின்டர் சீசனுக்கு வந்து நிறைய கல்லுப்பு வந்து தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி செராமிக் கண்டெய்னரில் போட்டு வச்சேன். நெக்ஸ்ட் வந்து சால்ட் உப்பும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செராமிக் கண்டெய்னர்லேயும் வுட் கண்டெய்னர்லேயும் வந்து போட்டு வச்சேன். ஒன்று வந்து டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து நம்ம cooking க்கு யூஸ் பண்ணுறதுக்கு. பிங்க் சால்ட் வந்து அதான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அதை வந்து ரெண்டுலேயுமே வந்து ரீஃபில் பண்ணி அதையும் வந்து போட்டு வச்சாச்சு. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.